ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் ப்ரோ, வாங்க. புதுக்கோட்டை டு தஞ்சாவூர் மெயின் ரோட்ல இருக்கு, நியர் தாலுகா ஆபீஸ். கப்புன்னு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஒரு செட்டு 100 ரூபா 150 ரூபாயில இருந்து கூட இருக்கும். அடுத்து பெரிய பிரைஸ்னா 20,000 30,000த்துல வரைக்கும் கூட வைக்கலாம். கடையில பாத்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் sports க்கும் நம்ம கிட்ட கப் இருக்கும். கிரிக்கெட், kabadi, பந்தயம், படகு போட்டியில இருந்து பேட்மிண்டனா இருக்கட்டும், ஃபுட்பால் எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட கப் இருக்கும். கஸ்டமருக்கு என்ன ரேட்ல கேக்குறாங்களோ அந்த ரேட்ல ஸ்பெஷலா பண்ணி கொடுத்துருவோம். நாங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமர் என்னன்னு கேட்போம், அவங்களுக்கு என்ன நீடுன்னு கேட்போம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட நீட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். ஹோல்சேல்லேயே பண்ணி கொடுப்போம், ரீட்டைல் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். கப்பு, மொமெண்டோ, மெடல்ஸு இதுல கஸ்டமைஸ் பண்ணலாம். எல்லாத்துலயுமே கப்புலையும் கஸ்டமைஸ் பண்ணலாம், மெடல் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். நாம இங்க இருந்து ஒரு 5-6 ஸ்டேட் அனுப்புறோம். அது இல்லாம அதர் கண்ட்ரியும் பண்ணிட்டு இருக்கோம். டெலிவரி எல்லா இடத்துக்குமே பண்ணிடலாம். மேக்சிமம் தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். தமிழ்நாடு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்டில பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ்ல பண்றோம். அது தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப ஈஸி சர்வீஸ். ஒரு டே ஒரு நாள்ல வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு ரெண்டாவது நாள்ல கம்ப்ளீட்டா வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பாத்தீங்கன்னா கேட்லாக்கா கொடுத்துருவோம். அது இல்லாம கஸ்டமர்கிட்ட கேட்போம், உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஈவெண்ட்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு அனுப்பிச்சிருவோம், போட்டோ அனுப்பிச்சிருவோம். அப்படியும் செலக்ட் பண்ணிக்கலாம் கஸ்டமர். இதான் நம்ம குடோனு. பொதுவா நீங்க இங்க பார்த்ததுல ரொம்ப கம்மியான அளவுனால கப்பு தான் பார்த்திருப்பீங்க. இங்க ஃபுல் ஃபுல் ஸ்டாக் இருக்கும். இது இருக்கு, உள்ள ஒரு குடோன் இருக்கு. ஃபுல்லா இங்க ஃபுல்லா ஸ்டாக் இருக்கும். இது கம்மி. இது இல்லாம இன்னொரு குடோன் வச்சிருக்கிறோம். இது இல்லாம இன்னொரு குடோனும் நமக்கு இருக்கு. அதுலயும் ஃபுல்லா ஸ்டாக் இருக்கும். இன்னும் அந்த பக்கம் நீங்க பாக்கல, அதுக்குள்ளே இருக்கும். பாத்தீங்கன்னா கடை ஆளுங்க நிறைய பேர் நம்மகிட்ட எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அதர் ஸ்டேட்டும் ஃபுல்லா நம்ம கிட்ட எடுப்பாங்க. ரேட் பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் ரேட் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் பெரிய குவான்டிட்டியில எடுத்து நிறைய பண்றதுனால நம்ம ரேட்டுக்கும் நார்மலா பண்றவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பா மற்ற இடத்துக்கு நமக்கு ரேட்டு வித்தியாசம் இருக்கும். நம்ம நிறைய பண்றோம், அதனால ரேட்டு வித்தியாசம் டிஃபரெண்ட் நிறைய இருக்கும். நீங்க ஒரு டைம் வந்து பாருங்க, நம்ம ரேட்டுக்கும் மற்றதுக்குள்ள வித்தியாசத்தை நீங்க பாப்பீங்க. இது மட்டும் இல்லாம நம்ம கடைங்களுக்கு ஸ்பெஷலா கடைங்க எடுக்கிறவங்களுக்கு நம்ம கட்டாயம் அவங்களுக்கு கம்மியா தான் கொடுக்குறோம். கடைங்கள்ல 10 செட்டு 20 செட்டு கம்ப்ளீட்டா மொத்த மொத்தமா எடுப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கம்மியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கடைக்காரங்க நிறைய பேர் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 150 கடைக்காரங்கள்ட்ட நம்மகிட்ட இருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம கேரளா, பாண்டிச்சேரி, பெங்களூரு, ஆந்திரால சில சில பேர் இருக்காங்க. கொஞ்சம் ரேரா இருந்தாலும் ஆந்திரால இருக்காங்க. சவுத்து ஃபுல்லா ரொம்ப ஈஸியா நம்ம கொரியரும் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வாங்க, ஒன்ஸ் எடுங்க, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்.